இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆடு ஒரு முடிவு ஒரு விவசாயி. இது என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம ஊரில் நிறைய பேர் சொல்லுவாங்க ஆடு வளர்த்தா பணம் வரும்னு. ஆனால் உண்மை என்னென்னா, ஆடு நமக்கு பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுக்கும் தெரியுமா? அந்த மூணு வந்து பொறுமை, புத்திசாலித்தனம், அனுபவம். இந்த மூணும் நம்ம வந்து ஆடு வந்து டெஸ்ட் பண்ணும். இந்த வீடியோ முடிவில் நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க, ஆடு வளர்க்கலாமா வேண்டாமா. யாரெல்லாம் ஆடு வளர்க்குறீங்க, யாரெல்லாம் ஆடு புதுசாக வளர்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதையில் ஹீரோ ஒரு பெரிய பண்ணை இல்லை, 1,00,000 ரூபாய் முதலீடு இல்லை, ஒரே ஒரு ஆடு. அந்த ஆடு வாங்கின நாள் விவசாயி மனசில் இருந்த நம்பிக்கை, இதான் என் வாழ்க்கை மாற்ற போகிற ஆடுன்னு. ஆனால் ஆடு வளர்ப்பு சினிமா மாதிரி கிடையாதுங்க, அது ரியாலிட்டி ஷோ மாதிரி. என்னென்னா, முதல் 30 நாள் என்ன அனுபவம்லாம் நம்மளுக்கு கற்றுத்தரும் ஆடு அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். முதல் 10 நாள் ஆடு வந்து சாப்பிடுதா, நடக்குதா, இல்லை வந்து அந்த ஆடை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ஒரே சந்தோஷமாக இருக்கும். 11வது நாள் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து கம்மியாகும். 15வது நாள் பார்த்திங்கன்னா வயிறு பிரச்சனை, இல்லாட்டினா சளி பிடிக்கும். 20 நாள் பார்த்திங்கன்னா நைட்டு முழுக்க தூக்கம் இருக்காது. அப்போ தான் தெரியும் ஆடு வளர்ப்பு வந்து 24 மணி நேரமும் நம்ம வந்து ஒரு பொறுப்பாக பார்த்துக்கிற ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆடு வளர்க்குறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஈஸி தான், ஆனால் அனுபவம் உள்ளவங்களுக்கு அது ஈஸி. புதுசாக வளர்க்க போகிறீங்கன்னா அதை வந்து 24 மணி நேரமும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். என்னென்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோய், அப்புறம் பயம். ஆடு நோய்பட்டதும் பணத்தை விட பெரிய விஷயம் பயம். செத்துடுமோ, இல்லை பணம் போயிடுமோ. இங்கே தான் ரெண்டு வகை விவசாயி இருப்பாங்க. என்னென்னா கூகுள் பார்த்து கூகுளில் சர்ச் பண்ணி மருந்து கொடுப்பேன். இன்னொன்று வந்து நம்ம பக்கத்தில் ஆடு வளர்ப்பாங்கள்ல, அவங்ககிட்ட அனுபவம் கேட்டு முடிவு எடுப்பவன். இந்த கதையில் விவசாயி ரெண்டாவது வகை, ஓகேங்களா. இது வந்து அனுபவம் கேட்டு அனுபவத்தில் வந்து ஒரு முடிவு எடுத்து ஆடு வளர்க்குறவங்க. ஆடு நமக்கு சொல்லும் சைகைகள் நம்ம ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் எல்லா வீடியோஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள், எப்படிலாம் ஆடு வளர்க்கணும் அப்படிங்கிற சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து நல்லாவே பார்க்கலாம். ஆடு வந்து பேசாது, ஆனால் நிறைய சொல்லும். சாப்பாடு சாப்பிட்லன்னா, அதாவது தீவனம்லாம் சாப்பிட்லன்னா அதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். தனியாக நின்னா அதுக்கு ஏதாவது நோய் இருக்குன்னு அர்த்தம். அடிக்கடி கத்தினா அதுக்கு ஏதாவது வலி இருக்கும் உடம்புல. அதே மாதிரி உடம்பு சூடாக இருந்தால் கவனமாக நம்ம கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த சைகளை புரிஞ்சுக்கிட்டா ஆடு வளர்ப்பு வந்து சூதாட்டம் கிடையாதுங்க. நம்ம வந்து சரி விட்டுட்டு நம்ம ஒரு 10 ஆடு வாங்கிட்டு நம்ம வாட்டில் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. அது வந்து ஒரு பொறுப்பான தொழில் அப்படிங்கிற சொல்லலாம். உண்மையான லாப கணக்கு என்ன தெரியுமா? இந்த இடத்துல அழகான கனவு இல்லை, உண்மை கணக்கு, ஒரு ஆடு விலை 8,000ன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமே. ஏற்கனவே நான் கணக்கு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரே ஒரு பெண்ணாடை வச்சு எப்படி நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. தீவனத்துக்கும் மருந்துக்கும் ஆக போகிற செலவு 3000. ஒரு 6 மாதம் வச்சுக்கோங்களேன். குட்டி போட்ட பிறகு வந்து ஒரு குட்டியோட விலை 6000 to 7000. இது எப்போ வரும்னா நம்ம 6 மாதம் 7 மாதம் இருக்கும்போது 6000 to 7000 வரும். ஏன்னா ஆடு வளர்ப்பு தொழிலில் உடனே யாருமே கோடீஸ்வரன் ஆக போகிறது கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு நஷ்டம் இல்லாத தொழில் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். இந்த வீடியோ முடிவில் அந்த விவசாயி சொன்ன ஒரே வார்த்தை, ஆடு வளர்ப்பு பணம் தொழில் கிடையாது, ஆனால் நம்ம வந்து மாற்றும் தொழில், நம்மளை வந்து சுறுசுறுப்பாக ஆக்குற தொழில்னு கூட சொல்லலாம். பொறுமை உள்ளவனுக்கு ஆடு வந்து நண்பன், ஆனால் அவசரக்காரனுக்கு ஆடு வந்து சுமை. ஏன்னா அது வந்து நஷ்டத்தில் கூட போய் முடிகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆடு வளர்ப்பில் பார்த்திங்கன்னா விவசாயிகள் செய்யும் 5 பெரிய தவறுகள் என்ன தெரியுமா? இது வந்து நான் ஒரு கதை சொல்லலை, ஓகேங்களா, உண்மையை தான் சொல்ல போகிறேன். ஆடு வளர்ப்பில் 90% பேர் செய்யும் பெரிய தவறுகள். ஃபஸ்ட்டு தவறு என்ன தெரியுமா? எல்லா ஆடும் ஒரே மாதிரின்னு நினைக்கிறது. நம்ம கைவிரலில் எல்லா கைவிரலும் ஒரே மாதிரியாக இருக்குது இல்லை இல்லை, அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு கேரக்டர். ரெண்டாவது தப்பு என்ன தெரியுமா? முதல் நாள் லாப கணக்கு. அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளுக்கு லாபம் தான் வரும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஆடு வளர்க்குறது வந்து ஒரு ஸ்லோ ப்ராஃபிட் பிஸ்னஸ். அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வந்து நம்மளுக்கு லாபம் கிடைக்க போகிறது இல்லை, ரொம்ப மெதுவாக தான் நம்மளுக்கு வந்து லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம நஷ்டத்தை பார்த்து தான் நம்ம வந்து லாபம் வந்து அடைய முடியும். மருந்து கொடுத்தா போதும். உண்மையில் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து சுத்தம் தான் முதல் மருந்து. அதனால் நம்ம சுத்தமாக இருக்கிறது தான் பெரிய பெரிய மருந்துன்னு கூட சொல்லலாம். அதாவது அனுபவம் இருக்கவங்கள கேட்காம இந்த யூடியூப்பில் போடுற வீடியோலாம் பார்த்துட்டு சில பேர் வந்து அதை நம்பி ஆடு வாங்கி வளர்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து லாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எப்பெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இன்னமும் எங்ககிட்ட ஃபோன் பண்ணி டவுட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி அடுத்து அஞ்சாவது தவறு என்ன தெரியுமா? எனக்கு எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறது. ஆடு வளர்ப்பில் அதாங்க முதல் ஆபத்து. அதாவது கிராமத்தில் பழைய விவசாயி ஒருத்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆடு வளர்ப்புக்கு வந்து பெரிய பண்ணை தேவை கிடையாதுங்க, பெரிய மனசு போதும். ஆடு வந்து நமக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கும், அதிக நேரம் அகம்பாவத்தை உடைக்கும். அதான் ஆடு வளர்ப்போட ரகசியம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும், லாபத்துக்காக ஆடு வளர்க்கலாமா இல்லை வாழ்க்கையை புரிஞ்சுக்க ஆடு வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆடு வளர்ப்பு எல்லாருக்கும் பொறுமை எல்லாருக்கும் கிடையாது, பொறுமை உள்ளவங்களுக்கு மட்டுமே. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன விஷயமாவது கற்றுக் கொடுத்துருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சேனல் வியூஸ்க்காக கிடையாது, விவசாயம் பண்ணுறவங்களுக்காக ஆடு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? இந்த வீடியோ ஒரு ஆளை கூட தவறான முடிவுலேருந்து காப்பாற்றினா அதுவே வந்து எங்களுக்கு போதும்.
அதனால் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் இல்லை இனிமேல் எந்த வீடியோ போடணும்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபோன் பண்ணி எந்த டவுட்னாலும் கேளுங்க. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் என் ஃபோன் நம்பர்லாம் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கேளுங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் எத்தனை பேர் வந்து யூடியூப்பை பார்த்து ஆடு வளர்க்குறீங்க, இல்லை வந்து அனுபவத்தில் வந்து ஆடு வளர்க்குறீங்க அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் அதையும் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆடு வளர்ப்பு மூலம் ஒரு கோடீஸ்வரன்லாம் ஆக முடியுமான்னு தெரியல. அது நிறைய ஆடு வச்சுருக்கவங்களுக்கு அது முடியும். ஆனால் கொஞ்சம் ஆடு வச்சு வளர்க்குறவங்க கண்டிப்பாக நிரந்தர வருமானம், அதாவது ஒரு டெய்லி ஒரு குறைவில்லாத வருமானம்னு சொல்லிட்டு சொல்லலாம்ல, அந்த மாதிரி ஒரு வருமானமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஆடு வளர்ப்பு தொழில் வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய தொழில் தான். நிறைய பேர் வந்து அதை தெரிஞ்சுக்காமல் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த நஷ்டம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வருதுன்னு கூட சொல்லலாம். ஆடு வளர்ப்பு வந்து ஒரு தொழில் தான். அதை வந்து நம்ம எந்த தொழிலாக இருந்தாலும் ஒரு பொறுப்போட ஒரு பொறுமையோடு பார்த்தா தான் அந்த தொழிலை வந்து சக்ஸஸ் ஆக முடியும். அதைத்தான் உங்களுக்கு எல்லாருமே சொல்லிடுது. ஏன்னா ஏற்கனவே போட்ட வீடியோஸ் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்போம். ஆடு வளர்ப்பு வந்து இப்போ நாங்களாம் பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து என்ன தான் வந்து மதியம் போனாலும் அவங்க வந்து லீவெல்லாம் போட முடியாது. என்னைக்காவது ஒரு அர்ஜென்சி அப்படின்னா மட்டும்தான் லீவ் வந்து போட முடியும் ஆடுக்கு. மற்றபடி வந்து நம்ம டெய்லியும் வந்து அந்த ஆடை வந்து 24 மணி நேரமும் அதுக்கு வந்து கவனித்து தான் ஆகணும். ஒரு நாள் அதுக்கு தீவனம் போடலை, இல்லை அடுத்த நாள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நம்ம ஒரு நாள் சாப்பிட்டு அடுத்த நாள் சாப்பிடாம இருக்க முடியுமா? கிடையாது. ஒரு நேரம் சாப்பிடலைனாலும் நம்மளுக்கு வந்து கோபம் வரும், என்னெல்லாம் வரும். அதே மாதிரி தான் ஆடும். அது பசியோடு இருக்கும்போது அதுக்கு தீவனம் சரியான முறையில் நம்ம கொடுத்தாலே போதும், நல்ல ப்ராஃபிட் வரும். நல்லா ஆடு வளர்ப்பில் பொறுமையோடு அக்கறையோடு எல்லாருமே வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. எங்கள் சேனல் பார்த்திங்கன்னா முழுக்க கிராமத்து இதை பேஸ் பண்ணி நாங்கள் வளர்க்குற ஆடு முறையில் தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். நாளைக்கு பார்க்கலாம் என்ன வீடியோ போடலான்ட்டு.